வணக்கம் சகோ. இன்னைக்கு வந்து நம்மளோட நம்பிக்கை வாசல் இலவச முதியோர் இல்லமுக்கு தான் வந்திருக்கோம். இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். இதை தெரியப்படுத்துறதுக்கோசரம் தான் நான் இன்னைக்கு சொல்ல வந்திருக்கேன். சார் வணக்கம் சார்.
சந்தோஷம் உங்களுடைய இல்லத்துக்கு வந்திருக்கிறது.
நன்றி சார். நன்றி சார்.
நன்றி நன்றி.
சார் உங்க நேம் சார்?
ஏகலைவன் அப்படின்னு சொல்லிட்டு
Okay sir.
நம்பிக்கை வாசல் அமைப்பினுடைய நிறுவனராக இருக்கு.
சந்தோஷம் சார். சார் இருக்குங்க சார்.
நம்ம முதியோர் இல்லம் வந்து 5 ரோடு பக்கத்துல இருக்கிற ரெட்டியூர் மாரியம்மன் கோவில் பக்கத்துல இந்திராணி நகர்ல அமைஞ்சிருக்கு தம்பி.
ஓகே சார். எந்த வருஷம் இதை ஸ்டார்ட் பண்ணீங்க?
2013 தொடங்கினோம்.
Okay sir.
மக்களுக்கான உதவிகளை செய்வதற்கு அப்போ வரைக்கும்
உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஒரு 20 புத்தகங்கள் எழுதின எழுத்தாளர். அதுக்கு முன்னால நான் ஒரு மாற்றுத்திறனாளி, எனக்கு எழுதுக்கால் இல்லை. அதை தாண்டி ஒரு ஒரு பல்கலைக்கழகத்துல வேலை பார்த்து வெளியில வந்து சமூகத்துக்காக சில ஒரு முயற்சிகளை பண்ணி இப்படியான சில விஷயங்கள் கொண்ட வாழ்க்கை.
ஓகே சார். எதனால ஃபர்ஸ்ட் டைம் மாதிரி ஓப்பன் பண்ணீங்க சார் முதியோர் இல்லம்?
நம்ம நம்ம நம்மளை சுத்தி நிறைய பேர் பார்க்கிறோம். அந்த நிறைய பேர்ல வலியுள்ள மனுஷன் யாரு, வலி இல்லாத மனுஷன் யாரு அப்படிங்கிறத நம்மளால முதல்ல புரிச்சு உணர்ந்து முடியாது. நம்ம வலியுள்ள மனுஷனை வெறுமனே உணர்ந்து மட்டும் என்ன பண்ணணும், அவனுக்கு எதாவது செய்யணும். யாருமா சொன்னா ஏதாவது செய்யணும். ஏன்னா அவன் தன்னுடைய வலியை தானே தீர்த்துக்க தெரியாதவனாக இருக்கான். அந்த மனுஷனுக்கு ஏதாவது செய்யணும். அந்த அடிப்படையில நாம இங்க உருவாக்கணும்.
Okay sir. Sir இப்போ யார் எந்த மாதிரி பீப்புள்ஸ்லாம் நம்ம ட்ரஸ்ட் ஜாயின் பண்ணலாம்?
நம்மளுடைய முதியோர் இல்லத்துல எந்த உதவிகளும் இல்லாம, குழந்தைகள் இல்லாம, உறவுகள் கைவிட்ட, எந்த பொருளாதார பலமும் இல்லாம, ஒரு பேமெண்ட் கட்டி கூட ஒரு ஹோம்ல இருக்க முடியாத ஒரு சூழல் கொண்ட மக்களை, இந்த வயதானவர்களை நம்ம ஹோம்ல அடைக்கலம் கொடுத்து அவங்க பாதுகாத்து.
ஓகே.
வணக்கம்.
அம்மா உங்க பேர்?
சவுண்டம்மா. 2 மாதம் ஆகுதுங்க.
சரி சரி. இல்லத்துல உங்களை எப்படி பாக்குறாங்கம்மா?
இங்கே நல்லா பார்த்துக்கிறாங்க.
சரி சரி.
ரெண்டு.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
பேருங்க?
என் பேர் மாணிக்கம். ஒரு 6 மாதம் ஓய்வு. நான் வந்து அனாதையாக தெருவுக்குள்ள இருந்தேன்.
சரி.
அவர் வந்து பார்த்துக்கிட்டு இருந்து வாங்க எங்கள் நம்பிக்கை வாசலுக்கு இங்கே வந்து நல்லா இருக்கிறேன்.
சாப்பாடு.
எந்த ஒரு கவலை எதுவுமே இல்லை, நல்லா இருக்கிறேன்.
சரி.
தாய் தகப்பன் எப்படி இருந்து பார்த்துக்கோங்களோ அதே மாதிரி பார்த்துக்கிறாங்க.
மகாராஷ்டிரா கூட்டிட்டு வந்தாங்க. வந்துட்டோம். நல்லா பார்த்துக்கிறாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். எங்க நம்பிக்கை வாசல் முதியோர் இல்லத்தினுடைய இன்றைய தேவை அப்படிங்கிறது ஒரு சொந்த இடம். இதற்கான ஒரு சொந்த இடத்தை இந்த பிரபஞ்சம் தந்து உதவணும், நல்ல மனிதர்கள் கூட நின்று உருவாக்க துணை நிற்கணும் அப்படிங்கிற வேண்டுகோளை இந்த காணொலி பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் கிட்ட வேண்டுகோளாக முன்வைக்கிறோம்.
எனவே மக்களே, நீங்க தான் டிசைட் பண்ண இனிமேல். சார் வந்து கேட்ட மாதிரி ஒரு இடம், அவங்களுக்கான ஒரு சொந்த இடம் இருந்துச்சுன்னா அவங்க இன்னும் நிறைய பேர்த்த இங்க வந்து பாத்துப்பாங்க. சில கேரக்டர்ஸ் எல்லாம் நல்ல விஷயங்கள் பண்ணுவாங்க. வேற நிறைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் சார் பண்ணிட்டு இருக்காங்க. ஹிஸ்டரிஸ் எல்லாம் பார்த்துருந்தேன். அதனால மறக்காம உங்களால முடிந்த உதவியை செய்து அவங்களுக்கான சொந்த இடத்தை வாங்குற மாதிரி ஒரு உதவி செய்யற மாதிரி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.